அனைவருக்கும் வணக்கம். இறந்தவர்களை பற்றி கதைப்பது உண்மையாக சொல்லப்போனால் தப்பு, தமிழ் இனத்துக்கே தப்பு. ஆனால் தமிழ் இனம் அழியல அவர்கள் கதைக்காம விட்டதற்காக நாங்கள் இப்போ கதைக்கிறது தப்பில்லை என்று நான் நினைக்கிறேன். முதல்ல என்ன மன்னிச்சுக்கொள்ளுங்க. இது சரியா புள்ளையா, இதை கதைக்கலாமா விடலாமான்னு நானும் கணக்கு யோசிச்சு தான் இப்போ கமராக்கு முன்னால் நிற்கிறேன். அது இறந்த ஐயா சம்பந்தன் ஐயாவுக்கு முதல்ல ஆழ்ந்த இரங்கல்கள், குடும்பத்தாருக்கும் ஆழ்ந்த இரங்கல்கள். அதாவது இவர்கள் இந்த அரசியல் வாழ்க்கையில் நானும் என்ற வாழ்க்கையில் பின்னால் போய், அதாவது சின்னலேருந்தே ஃபாலோ பண்ணி கொண்டு வந்த ஒரு மனிதன் தான். நீங்களும் பார்த்திருப்பீர்கள். அதாவது சம்பந்தன் ஐயாண்ட அரசியல் வாழ்க்கையில் அங்கே ஒன்று திறமை இல்லைன்றது உங்கள் எல்லாருக்கும் தெரியும். அவர்கள் எங்களுக்காக தமிழுக்காக ஒன்றுமே அவற்றை அரசியல் வாழ்க்கை வரை இன்னும் செய்யலை. ஸோ ஆனால் அவர்கள் அந்த கருணாநிதி மாதிரி அந்த நாட்டில் அரசியல் கடைசி வரையும் அரசியல் பதவியில் இருந்து இப்போ கிட்டல தான் அந்த பதவி விலகி இப்போ மரணித்து விட்டார். மரணித்து விட்டார், நல்ல விஷயம். அதாவது இனிமேலும் அவற்றை குடும்பம் கூட எங்களுக்கு அவர் இந்த அரசியலுக்கு வேண்டாம் என்றால் எனக்கு என்னமோ எண்ண தோன்றுது என்ற தனிப்பட்ட கருத்து. ஏனென்றால் இவர் நாங்கள் எல்லாம் முந்தி கொத்து கொத்த ஆகிக்கல, இந்த மனுஷன் எதுவும் செய்ய போகுது, அதாவது இந்த மனுஷன் எதுவும் கதைக்க போகுது இல்லை, இந்த மனுஷன் எதேனும் செய்யும் செய்யும் என்று நாங்கள் நம்பி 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 ஏமாந்தது போதும். ஏன்னா தங்கண்ட சுயநல குடும்பம், தங்கண்ட சுயநலத்துக்காகவே வாழ்ந்தவர்களான் இவர்கள். இவர்கள் மற்றவர்களை காப்பாற்றுறதுக்கு அரசியலுக்கு வரையில தன் குடும்பத்தை, தன் பிள்ளைகளையும், தன் வம்சாவளியையும் காப்பாற்றுவதற்காக தான் அரசியலுக்கு வந்தவர்கள். இவர்களுக்கு மூன்று மொழியும் அத்துப்படி. எங்களுக்கு தமிழை மட்டும் வச்சுக்கொண்டு இவர்கள் சொல்றதையும் அவர்கள் சொல்றதையும் ஏமாற்றுவதையும் எல்லாத்தையும் மாறி மாறி கேட்டு ஏமாந்தது போதும். இவர்கள் யாரால் உருவாக்கப்பட்டன்னு தெரியும், ஆனால் அதையும் மறுத்தார்கள். நாங்கள் அவர்களால் உருவாக்கப்படவில்லை என்றும் சொன்னார்கள். அதுக்கும் நாங்கள் பார்த்த வீடியோக்கள் இப்போவும் காதிலும் கண்ணிலும் அப்படியே தேன் பாயுது. நன்றி, வணக்கம். ஆத்மா சாந்தி.